அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பஜார் போகிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அனைவருக்கும் எல்லாத்துக்குமே வந்து மகளிர் வாழ்த்துக்கள், மகளிர் தின வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து நாங்கள் வந்து பஜாருக்கு வந்து எதுக்கு போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கோவிலில் வந்து உங்களுக்கு தெரியும் அமாவாசை கும்பிட்றோம். அதுக்கும் வந்து ஜாமான் வாங்குறதுக்காக போகிறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதுக்குனே வந்து அம்மன் சாமியும் கருப்பு சாமியும் ரெண்டும் வந்து நம்ம அந்த கேட்டுக்குள்ளே இருக்கு உள்ள, அதை வந்து உள்ள கருவலுக்குள்ள வந்து எடுத்து வைக்கணும். அதனால வந்து அதை இவ்வளோ நாள் 2 மாதம் எடுத்து வைக்கலான்னு இருந்தாங்க. அது வந்து நேரம் ஒன்றும் சாத்தியப்படலை. அது இப்போதான் வந்து இந்த வாரத்தில் தான் வந்து அமாவாசை அன்னைக்கு எடுத்து வைக்கணும்னு சொல்லி கிராமத்தில் எல்லாம் பேசி முடிவெடுத்திருக்காங்க. வரியெல்லாம் போட்டிருக்காங்க. அதையெல்லாம் நாங்கள் வந்து அன்னைக்கு வந்து எல்லா கிராம பொதுமக்கள் அனைவரும் வந்து நாங்கள் சேர்ந்து கலந்துக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து சாமியை வந்து ஒரு 6 மணி போல் எடுத்து கருவலைக்குள்ளே வைக்கிறாங்க. அதுக்கு முன்னுக்கு அமாவாசை சாமியெல்லாம் சாப்பாடெல்லாம் செஞ்சு அன்னைக்கு வந்து முன்னுக்கு நம்ம சமைச்சு முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து எல்லாமே ஊர் பொதுமக்கள் அனைவரும் வந்து தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சாமியை வந்து உள்ளே எடுத்து வைக்கிறதுக்காக எல்லாம் முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த ஒரு வேலைக்காக இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பஜாரில் போய் நம்ம வந்து புளி சாதம், தயிர் சோறு, பொங்க சோறு இதெல்லாம் செய்கிற மாதிரி இருக்கும். அப்படி செய்கிறதுனால வந்து கூட்டு செய்யணும். அதனால் காய்ங்கெல்லாம் வாங்கணும், ஜாமான் வாங்கணும் மார்க்கெட்டில். இன்னொன்று சாமிக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கணும். ஏன்னா ஏழு சாமி 7 துண்டு வெள்ளை துண்டு வேலு வந்து வெள்ளை துண்டு எடுக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கத்துக்கு, இப்போ முருகனுக்கு இதெல்லாம் வந்து ட்ரெஸ் எடுக்கணும். அதுக்காக இன்னைக்கு வந்து சரி வாங்க நம்ம வந்து பஜார்லேயே போய் நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறோம். வாங்க, அதுக்கப்புறம் வந்து நாங்கள் யார் யார் போகிறோங்கிறத அப்புறம் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
அது இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மொதல் தடவை அம்மாவே நான் வீடியோ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏன்னா நாங்கள்லாம் போகலை, அம்மாவா நான் வந்து சரி நானும் வீடியோ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு.
அதனால் என்னால் முடிஞ்சதை எப்படி வந்து கடைக்குள்ளே போனால் எப்படி எந்த இடத்துல எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது எனக்கு சரியானபடி தெரியாது. இவங்க தான் எடுப்பாங்க. இன்னைக்கு வந்து நான் எடுக்கலான்னு பார்க்குறேன். அவ்வளோதான். உங்கள் எல்லாத்துக்குமே வந்து மகளிர் தின வாழ்த்துக்கள்.
ம்.
எப்போதும் நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். அண்ணே ஹாய் சொல்லுங்க.
பாய்.
இப்போ வந்து நான் சொன்னல யார் வந்து எங்கள் கூட வராங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்ணி வராங்க எங்கள் கூட இன்னைக்கு ஜாமான் வாங்குறதுக்கு.
ஹாய்.
வாங்க போகலாம். அப்புறம் வந்து நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து பஜாருக்குள்ளே வந்துட்டோம். பஜாருக்குள்ளனா ஃபஸ்ட்டு வந்து சாமிக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். பா பாப்பா பாப்பா ஓவர் வெயில்பா சாமி, வெயிலை தாங்கவே முடியல. மணி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 12:30 மணி. இப்போயே வெயில் ஜாஸ்தி. அங்கே பாருங்க, அப்படியே மலை கோட்டை தெரியுதான்னு பாருங்க. பதனி கூட பாருங்க எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. வெயிலுக்கு இப்போதைக்கு பதனி தான். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா துணி கடையில் போய் சாமிக்கெலாம் ட்ரெஸ் எடுத்தாச்சு. சரி அதான் வந்து இந்த கம்பு, மிளகா, இதெல்லாம் கொத்தமல்லி, இந்த ஐட்டம்லாம் இருக்குது. இங்கே அப்பளம் ஐட்டம்லாம் இருக்குது. அதனால் நாங்கள் வந்து இப்படியே வாங்கிட்டு போயிடலான்ட்டு.
இங்கே வந்து அப்பளம்லாம் வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாஸ்தா அப்பளம் பாருங்கள், வத்த அப்பளம் எவ்வளோ பெருசாக இருக்குது, நல்லா வடவும் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஒரு கிலோ எவ்வளோ ஐயா?
90 ரூபா.
90 ரூபா. நல்லாயிருக்கு. இது பாஸ்தா. இதான் வந்து பனை வெல்லம்னு சொல்கிறது. இது வந்து பனை வெல்லம். நாட்டு சர்க்கரையெல்லாம் ஐயா, நாட்டு சர்க்கரையெல்லாம் எவ்வளோயா ஒரு கிலோ?
60 ரூபா. 60 ரூபாமா. நிறையா வாங்கினா 55 ரூபான்னு போட்டுக்கலாம்.
போட்டு தரலாம். சரி. இது வந்து கலரு அண்ணியா, நீங்கள் கேட்டது கலரு கேசரி ஓட்டு ஓட்டு வந்திருக்கு பாரு.
எல்லாமே அச்சு வெல்லம்.
எவ்வளோண்ணா இதெல்லாம் பக்கல?
60 ரூபா, 60 ரூபா.
எல்லா உருண்டை வெல்லமும் அதான் தானா?
எல்லாம் 55 60 தான்.
கலர் கொடுக்கும். இந்த இது போட்டால் வெள்ளை பொங்கலுக்கு வந்து கலர் கொடுக்கும். வெள்ளம்.
இதுக்கு அச்சு வெல்லம் மட்டும் கலர் கொடுக்கும்.
இது வந்து அச்சு வெல்லம்.
இங்கே வந்து ஊறுகாய் ஐட்டம் வச்சுருக்காங்க. எல்லா ஊறுகாவும் இருக்குது. கட்டப்பை வேணுங்கிறப்ப கட்டப்பை வாங்கிக்கலாம். வாங்க, இப்போ வந்து நாங்கள் வந்து சாமிக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோம். எங்கிட்ட நீ போகலாம்? இங்கிட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா வெல்லம், வத்தல், இந்த மாதிரி ஐட்டம் தானே இங்கே நிறையா இருக்கும். இங்கே வந்து சின்ன வெங்காயம், இது வந்து பெரிய வெங்காயம் எங்கே இருக்குது?
வத்தல் இங்கே இருக்கு.
ஆமாம் ஆமாம், வத்தல் ஐட்டம்லாம் இந்த சைடு. இங்கே உப்பு பாக்கெட்லாம் இருக்கிறது. இதெல்லாம் வந்து தேங்காய் கடை.
அந்த லாஸ்ட்டு போகணும் பாருங்க.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி கடை.
செல்வி கூட முருங்கைக்காய் விற்றுக்கிட்டாங்க இருந்துச்சு.
எந்த செல்வி?
நம்ம செல்வி தான்.
சரி சரி வாங்க. எப்போ வித்துச்சே?
நேற்றுக்கு.
பாவக்காய்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா படுவ பாவக்காய் மாதிரி. படுவ பாவக்காண்ணே இது. பாவக்காய் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே.
மிதி பாவக்காய் இருக்கும்ல.
ஆ, சூப்பராக இருக்குது.
கூட்டுக்கு தானே கேரட் ஒரு தட்டி எடுத்து போடுவான்.
இந்த கத்திரிக்காய் வந்து 2 கிலோ 50 ரூபாயாம்.
கிலோ 50 ரூபா, 2 கிலோ 50 ரூபாயா?
கேரட் 1 கிலோ 50 ரூபா. சாரிப்பா, எங்கள் அண்ணி உஷாராக இருக்காங்க.
ஆ
ம், 2 கிலோ 2 கிலோ கோயிலுக்குண்ணே கொடுங்கண்ணே.
கோயிலுக்கு தான் வாங்குறோம்.
இப்போ என்ன கேரட் வந்து ஒரு கேரட் எவ்வளோ?
2 கிலோ கேரட் ஒரு கூறு 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
நீ ஒரு கூறு வாங்கியிருக்கியா? காலிஃப்ளவர்லாம் அழகாக இருக்கு. ம், எங்கள் அண்ணி வந்து வாழைக்காய் வாங்குறாங்க. வாங்க வாங்க போட நீ. இது வந்து பச்சை மிளவா, இது கத்திரிக்காய், இது வந்து கேரட்டு.
20 ரூபா.
அப்படியே உள்ளே வந்துருங்க சார். அதே நேரம் அப்படியே வந்து அந்த ரோடு நேரம் வந்தீங்கன்னா மூணா நாளா போடுமா? பெருசா போடு.
பச்சை கிழங்கு இல்லாமல் போடுங்க.
அச்சனா எதுவுமே கிடையாது, இங்கெல்லாம் எதுவுமே கிடையாது.
போடுங்க.
அப்பா, எவ்வளோ வெயிலுங்கிறீங்க சாமி. நேற்று வந்து இப்போ மார்க்கெட் போயிட்டு வந்துட்டேன். மார்க்கெட் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 5 மணி ஆயிருச்சு. அப்புறம் 5 மணிக்கு அதுக்கப்புறம் பஸ், எங்கள் ஊர் பஸ்ஸை பிடிச்சி நாங்கள் இங்கேருந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் சமைக்கிறோம்ல அங்கே அமாவாசைக்காவா, அவங்க வீட்டிலேயே போய் காயெல்லாம் வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா மறுநாள் இங்கே சுண்டல்லாம் ஊற போட்டு எனக்கு சிரமமாக இருக்குது கொண்டு போகிறதுக்கு. அதனால அங்கனே இருந்தால் அவங்க ஊற போட்டுக்குவாங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே கொடுத்துட்டு வந்துட்டோம். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அமாவாசையில் வந்து சித்ரான்னு இருக்கவங்க இருப்பாங்க. அவங்க தெரு வந்து பக்கத்தில் இருக்குது. அந்த தெருவில் வந்து ஒரு கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அது பண்ணி கிட்டத்தட்ட 15 நாள் ஆச்சு. அவங்களும் ஒரு நாளைக்காவது வாங்க கும்மி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. போக முடியல. அதனால நேற்று நான் சிவன் ராத்திரினால நைட்டு எப்படியும் போய் கோயிலில் கொஞ்ச நேரமாக தங்குவோம்ல, அதனால சரியா நம்ம அந்த கோயிலே போய் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் நேற்று ஒரு 9 மணி போல் கிளம்பி போனோம். போயிட்டு அங்கே போய் கும்மி அடிச்சுட்டு மறுபடியும் நைட்டு வர்றதுக்கு மணி 2 ஆயிருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து நானே நேற்று வந்து வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுத்ததில் மார்க்கெட்டில் எப்படி எடுத்திருக்குன்னு சொல்லுங்கள். என்னால் தெருவுக்கு அங்கே வந்து துணி கடையில் வந்து சாமிக்கு மட்டும் ட்ரெஸ்ஸுனால அந்த கடைகளில் மட்டும் போய் எடுத்ததுனால ஒரே கும்பல் சாமி ட்ரெஸ். அது இல்லாமல் நேற்று வந்து சிவன் ராத்திரினால நிறையா பேர் வந்து சாமி ட்ரெஸ் எடுக்க வந்ததுனால ஒரே கும்பல், என்னால் எடுக்க முடியல. நான் அப்படியே அப்படின்னு வந்துட்டு மறுபடியும் மார்க்கெட்டில் தான் நானும் அந்த அன்னைக்கு கொஞ்சம் ஜாமான் வாங்கிக்கிட்டே எடுத்தேன். எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். நான் ஏன் வந்து இப்போயே எடுக்கிறேன்னா, சப்போஸ் வந்து சீக்கிரம் பிரியங்காவுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் தானே வீடியோ எடுக்கணும், நான் தானே போட்டுக்கணும். அதனால நம்ம இப்பயே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வீட்டில் யாரும் நேற்று வந்து நீ எடுக்க வேணாம், எடுக்கிறதுக்கு என்ன ஒன்றும் சொல்லலை. ஆனால் நானாக தான் சரி முயற்சி பண்ணேன், நம்ம போய் ஏதாவது எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னால் முடிஞ்சதை எடுத்திருக்கேன், எனக்கு தெரிஞ்சதை எடுத்திருக்கேன். நீங்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள்.
ஏன்னா எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா நான் தான் வீடியோ எடுப்பேன். ஃபஸ்ட்டு சாதனா அவங்கெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே இந்த வீடியோ பொறுப்பை நான் எடுத்தேன், நான் தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். சரி, அதனால் அம்மா வந்து அம்மாவுக்குன்னு வந்து கொஞ்சம் முன் கேமரா இதெல்லாம் எடுக்க சொல்ல தெரில,
ஆமா, எனக்கு தெரியாது. ஆனா வந்து முன்னு பின் கேமரா வந்து தெரியும். டக்குன்னு அது முன் கேமராவுக்கு வந்து எப்படி மாத்திச்சுன்னா நான் நிக்கிற மாதிரியே வீடியோ எடுக்குமா, அது எனக்கு மறுபடியும் உடனே மாத்துறதுக்கு எனக்கு தெரியாது. ஆனா நான் நேற்று உண்மையிலேயே ஒருத்தவங்க ஒரு ஒரு வேலையிலயும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்குங்கிறத நான் உணர்ந்தேன். பிரியங்கா வந்து டக்குன்னு பிரியங்கா இதை எடு பிரியங்கா, அதை எடு பிரியங்கா அப்படிங்கிறோம். ஆனா நேத்து தான் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கும்பல்ல காய் வாங்குறவங்க, நிக்கிறவங்க, மத்தவங்க ஏதாவது பேசுறவங்க, அதெல்லாம் எடுக்கணும்னா ஐயோ மத்தவங்கள போய் எடுத்துட்டோம்னா ஏதாவது சொல்லுவாங்களா, ஏதாவது நினைச்சுக்குவாங்களா, நம்ம ரோட்ல போறவங்களாம் வந்து நம்ம உடனே காய் வாங்குறவங்களாம் எடுத்தா ஏன் என்ன எடுத்தவங்கன்னு ஏதாவது சொல்லிடுவாங்களா அப்படின்னு அப்படியே ஒரு மாதிரி பயந்து பயந்துட்டு நான் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்பதான் நான் வந்து பிரியங்காவை நினைச்சேன், ஆஹா எப்படிலாம் பிரியங்கா வந்து இப்படி எடுக்குது, நம்ம வந்து சர்வசாதாரணமா சொல்றோமே அப்படின்னு நான் வந்து நினச்சேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் என்ன வீடியோ இப்போ வந்து சமைக்கிற வீடியோ போட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து
நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மத்தியானம் சமைச்சு முடிச்சிட்டேன். அம்மா வந்து வெளியில் போயிட்டு வந்தாங்க. வந்தோடனே சரி ஏதாவது செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்ன செய்ய போகிறாங்கன்னு பார்க்கலாம்.
அதான் ஏதாவது செய்கிறேன்ட்டு என்ன செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நானும் பூண்டு தான் செய்ய போகிறேன். பூண்டுல வந்து பனை வெல்லமும் பாலும் ஊற்றி செய்ய போகிறேன். அது எதுக்காக வந்துன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாதவிடாய் ஆகிறோம்ல, மாதம் மாதம் டைம் ஆகும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு 3 நாளைக்கு இருக்கும், ஒருத்தவங்களுக்கு 5 நாளைக்கு இருக்கும், ஒருத்தவங்களுக்கு 1 நாளைக்கு கூட இருக்கும். அதில் நம்ம இருக்கிறப்ப நம்ம எப்போதுமே வந்து நம்ம டைம் ஆகும்போது நம்மளோட கெட்ட ரத்தம் தான் நமக்கு வந்து வெளியில வருது. ஏன்னா நமக்கே நல்லா தெரியும், நமக்கு குத்துனா வர ரத்தத்துக்கும் நமக்கு அந்த ரத்தத்துக்கும் நமக்கு தெரியும். அது வந்து நமக்கு ஒரு கெட்ட ரத்தம் வருது. அந்த கெட்ட ரத்தம் வந்து நமக்கு ஒரு துள்ளி அளவு கூட நமக்கு வந்து உடம்புல அது தங்கிருச்சுன்னா அதுதான் நமக்கு வந்து பின்னுக்கு ஒரு பெரிய பாதிப்பா நமக்கு வந்து ஒரு கட்டி மாதிரி வருது. அதனால அந்த இதுக்காக நம்ம இந்த பூண்டு, பால், பனவெல்லம் மூணையும் நம்ம அது ஒரு இது மாதிரி ஒரு அல்வா மாதிரி இது செஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா மாதவிடாய் ஆகும்போது நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம கரெக்டா வந்து பிடிஎஸ் கரெக்டா வந்துடும். அதே மாதிரி குழந்தை பிறக்குதுல்ல, குழந்தை பிறந்து நமக்கு அப்பெல்லாம் ஒரு பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்தா 20 நாள் ஒரு மாசம் வரைக்கும் டைம் இருக்கும். இப்ப எல்லாம் அந்த மாதிரியே கிடையாது. நார்மலா எப்போதும் போல 5 நாள் 7 நாள் இருக்கிறது மாதிரியே இருந்துட்டு அது மாதிரி முடிஞ்சிருது. இருந்தாலும் நம்ம 10 மாசம் கழிச்சு செண்டு பிறக்கறதுனால நம்ம அந்த உடனே வந்து நம்ம ஒரு இந்த மாதிரி கொடுத்தோம்னா நமக்கு வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா எங்க அம்மாலாம் எனக்கு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எனக்கு 3 பிள்ளைக்குமே அது மாதிரி கொடுப்பாங்க. நான் இன்னமும் வந்து பிரியங்காலாம் இதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, பிரியங்கா சாதனாலாம். ஏன்னா நாங்கள் வந்து அடிக்கடி செஞ்சு கொடுத்துருக்கோம். எப்படியும் 3 மாசத்துக்கு ஒரு முறையாவது இதை வந்து செஞ்சு செஞ்சு சாப்பிடணும். சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதோட ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பூண்டும் பாலும் சாப்பிட்றதுனால குழந்தைக்கு வந்து பால் குடிக்கிறவங்களுக்கு நிறையா வந்து பால் சேரும், பால் நல்லா ஊறும். அதுக்காக தான் இதை வந்து வாங்க எப்படி செய்யறதாங்கிறத பார்ப்போம். கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை மாதவிடாய் ஆகுறவங்க நம்ம டைம் ஆகுறவங்களுக்கு இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உள்ளுக்கு இருக்கிற அசடு கிருமி வந்து நமக்கு வந்து வெளியில ஆயிரும். அதனால இது சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். இதை கண்டிப்பா நல்லா சாப்பிடலாம். வாங்க இப்போ அது எப்படி செய்யறதுங்கிறத பார்ப்போம்.
இப்போது நான் மதியானம் சமையல் முடித்தேன். முடிச்சதுக்கப்புறம் அப்படியே அடுப்பு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதனால் அம்மா வந்து அடுப்புலேயே செய்கிறேன்ட்டு அது மண் சட்டியில் செய்யலான்ட்டு சட்டி காய வச்சாச்சு.
இப்போ வந்து சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். 1/2 லிட்டர் பால் வந்து பசும்பால். ஏன்னா இங்கே வந்து நாங்கள் பசும்பால் வாங்க மாட்டோம். சாதனாவும் ரஞ்சித்தும் இங்கே இருக்கிறதுனால அவங்க வீட்டு பால் வாங்குவாங்க. அதனால அதை அப்படியே மாதம் டெய்லியும் வந்து காலையில் காலையில் 1/2 லிட்டர். அதனால இது பசும்பால்.
நான் ரொட்டீனில் காமிச்சிருக்கேன் பால் வாங்க வந்தது, பால் கார்டு வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்குறது.
அதனால் இந்த 1/2 லிட்டர் பால் வந்து நல்லா கொதிட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பூண்டு வந்து போட்டுக்கலாம்.
இப்போ தான்ப்பா கொஞ்சம் இலையெல்லாம் வந்து கொட்டுறது வந்து நின்றுருக்கு. ஒரு 99 98% வந்து வேப்பிலை வந்து நல்லா வந்து இலை வந்து விட்டுருச்சு. இன்னும் ஒரு சில பழுத்த இலைங்கள் இருக்குது கொட்டணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா 2 நாள் ஒருக்க ஒரு குண்டான் ஃபுல்லாக நான் வந்து வேப்பிலை எடுக்கிறேன். இன்னும் ஆஸ்பிரா சீட்டு 3 ஆஸ்பிரா சீட்லேயும் அவ்வளோ வேப்பிலை இருக்குது. அதனால் நான் அதெல்லாம் வந்து எடுக்கணும்னா இங்கே வந்து இப்போ தான் பழுத்திருக்கு, பழுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுது.
அப்படியே பாருங்க, 1/2 லிட்டருக்கு நான் 1/4 லிட்டரு தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா நல்லா கொதிஞ்சு பூண்டு வேகணும். அதனால நான் வந்து தண்ணி ஊற்றுறேன் 1/4 லிட்டரு.
இப்போ நான் சமைச்சிட்டு இருக்கும்போது வெயில் இல்லை இங்கிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் வெயில் வந்து இங்கே ரொம்ப எல்லா சைடும் ரொம்ப இப்போ வந்து ரொம்ப வெயில், வெயிலில் வெளியிலே வர முடியல. அதான் அடுப்பில் சமைக்கிறதுனால இன்னும் ரொம்ப அனலாக இருக்குது.
நல்லா கொதியுது. நான் 1/4 கிலோ வந்து நாட்டு பல்லு பூண்டு வாங்கி உரிச்சு வச்சிருக்கிறேன். உரிச்சு நல்லா கழுவி வச்சிருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ வந்து நல்லா பூண்டு வந்து நல்லா வேகட்டும்.
மண் பாத்திரத்தில் சமைக்கும்போது வீடியோ எடுக்கும் போதே நல்லா இருக்கு. மண் பாத்திரத்தில் எடுக்கும்போது
இல்லை, இதில் செய்யும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும். எங்கள் அம்மாச்சிலாம் செஞ்சு கொடுப்பாங்க எனக்கு. எங்கள் அம்மா எங்கள் அம்மாச்சிலாம் அப்போ எல்லாம் இந்த மாதிரி சட்டியில தான் செஞ்சு கொடுப்பாங்க. நான் நிறைய சாப்பிட்ருக்கோம் அது.
நாங்களும் அடிக்கடி சாப்பிட்ருக்கோம், நல்லாயிருக்கும் பூண்டு பால். அது ஒரு மாதிரி பூண்டு மாதிரியே தெரியாது, அது ஒரு மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ வந்து பால் வந்து கொஞ்சம் கொஞ்ச நேரம் அடி பிடிக்காம நம்ம அப்படியே கிண்டணும். அப்படியே பூண்டு வெந்து வரும். வேக வேக பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி பூண்டு பாலும் இருக்கறனால நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வேகட்டும் அப்படியே.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பனை வெல்லம்.
புடவை நானும் காலை குத்திருக்கேன் இப்படி இப்படிங்கிறேன். உடம்புல ஒன்று போட்டோன்னே ஓடுது.
ஏம்மா இது என்ன, இதெல்லாம் பனை வெல்லம். பனை வெல்லம் இது வந்து காசு ரேட்டும் கூட தானேம்மா. எவ்வளோ இது?
கருப்பட்டி
கருப்பட்டி வெல்லம்.
350 ரூபா சொன்னாங்க. அரை கிலோ இது. நேற்று வந்து வாங்கிட்டு வந்தேன் மார்க்கெட்டில்.
நல்லா வெயிட்டாக இருக்குது கருப்பட்டி. ஆனால் கொஞ்சம் கருப்பாக இல்லாமல் இருக்குமா?
இது ரெண்டையும் வந்து இந்த பாருங்க, ஏதுக்குன்னே ஃபஸ்ட் டைம் ஒரு ட்ரிப்பு வாங்கிட்டு வந்தேன். அந்த கருப்பட்டி பாருங்க எவ்வளோ கருப்பாக இருக்குது.
ம்
இது வந்து ரஞ்சித்து போனப்போ குழந்தை பிறக்காததுக்கு முன்னுக்கே அதை வாங்கிட்டு வர சொன்னேன். இப்போ அதில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இந்த டிக்காசம் அதெல்லாம் போட்டு கொடுக்கறதுக்காக கொடுத்துட்டோம். அதனால் இப்போ நேற்று மறுபடியும் நான் இதை வாங்கிட்டு வந்தேன். இப்போ இதை என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாச்சு இந்த ஒரு அச்சை மட்டும் நசுக்கி போடுவோம். ஏன்னா ரொம்பலாம் இனிப்பாக போடக்கூடாது, ரொம்ப அரை இனிப்பாக இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் பிடிக்கும். இதை மட்டும் நசுக்கி போடுவோம்.
ம் ஆசி போடலாம். எப்படி ஓசை. ம்
கல்லாங்க மாதிரி இருக்குது. நல்லா பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வருது. இந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் நம்ம அடி பிடிக்காம கொஞ்சம் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ அப்படியே பூண்டு நல்லா வெந்துருச்சு. நான் வந்து மத்தில் அப்படியே மசைச்சு விட்றேன். அப்படியே
வெல்லத்தை வந்து நான் வந்து எடுத்து வச்சாச்சு.
நல்லா கொஞ்சம் இப்போ மசைச்சு விட்டோம்னா இப்போ வெல்லத்தை வந்து நம்ம போட்டுக்கலாம். வெல்லம் வந்து ஒரு கை வெல்லம் அளவு போடுறேன். அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம்.
பாருங்க, நல்லா எப்படியும் இந்த மாதிரி லெவல் இருக்கும்போது இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம இறக்கிடலாம். வெல்லம் வந்து நான் ஜாஸ்தி போடல, அந்த ஒரு புடிச்சோடியோட சரியாக அப்படியே நிறுத்திட்டேன் வெல்லத்தை. இந்த வாசனையாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பால் குடிக்கிற தாய்மார்களுக்கும் இது ரொம்ப நல்லது. அப்போ நம்ம சொல்லுவாங்க பெரியவங்களாம், அந்த காலத்துல இருந்து நம்ம சொல்லுவாங்க, இது மாதிரி சாப்பிடுங்க கட்டு கசரெல்லாம் வெளியே வந்துருங்குவாங்க. அந்த கட்டு கசருங்கிறது அதுதான். நம்ம வந்து இது சாப்பிட்டோம்னா அது இருக்கிறத கெட்ட ரத்தம்லாம் வெளியாகி வந்துடும். பதமாக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இறக்கிடலாம்.
அடுப்பை விட்டு எடுத்தும் எப்படி பாருங்க அனல் எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு.
சட்டி வந்து சூடாக இருக்குல்ல, அதனால
பாருங்க, அவ்வளோ போட்டு இவ்வளோ வந்துச்சு. ஆனால் நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க.
நல்லா இருக்குன்றதால நாங்கள் செய்யும் போதே சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
கரெக்ட். சனா தட்டை காட்டியா?
நான் ஒரு மணி நேரம் சாப்பிட்டு பார்த்துட்டேன். நம்ம திரும்ப நீ கெட்டியாக நினைச்சேன்.
வெந்துட்டு இருக்கும்போதே சாப்பிட்டு பார்த்துட்டு அடுத்து இப்போ இப்படியே உட்காந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருவோம்.
எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம்.
சாணம் உட்காந்துருக்குது.
இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒரு அல்வா செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான். நல்லா பூண்டு வாசனையோட நல்லா இருக்கும். நல்லா பனங்கட்டி, பனங்கல், பனம் வெல்லம், கருப்பட்டி அது போட்டுருக்கிறதுனால அந்த ஒரு வாசனையாகவும் இருக்கும்.
பனை வெல்லம்.
பால் ஊற்றிருக்கோம், அதனால ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் செஞ்சு தின்னு பாருங்க. இது பால் குடிக்கிற தாய்மார்களுக்கும் ரொம்ப நல்லது. நம்ம மாதிரி டைம் ஆகுறாங்களா அவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. எல்லா பேருமே வந்து இந்த மாதிரி ஒரு மாசத்துல 3 மாசம் ஒருக்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்க்குறது ரொம்ப நல்லது. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய், நன்றி, வணக்கம்.